Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி எல்லாரையும் ரொம்பவே உலுக்குன ஒரு சம்பவம் தான் வயநாடு நிலச்சரிவு. நம்ம டீமே வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து அங்கே அங்கே இருக்க நிலைமையை வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறதுக்காக அங்கே போயிருந்தோம். அப்போ நாங்கள் அங்கே பார்த்த நிலைமையானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட ரொம்ப கொடூரமான நிலைமை தான் அங்கே இருந்துச்சு. பல பேர் தன்னோட அன்றாட வாழ்க்கையை இழந்துட்டு, பல பேர் வந்து தங்களோட சொந்தங்களையும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த எல்லாருமே வந்து இறந்து போன காட்சிகளை நாங்கள் பார்த்தோம். சில விஷயங்களை உங்களுக்கு காட்ட முடியாத நிலைமை இருந்துச்சு அங்கே. ஏன்னா மனதை ரொம்பவே உலுக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள் வந்து அங்கே நிலவிட்டு இருந்துச்சு. நாங்கள் நிறைய பேரை சந்தித்து பேசணும். அங்கே வாலண்டியர்ஸாக வந்து ஹெல்ப் பண்ணவங்களா இருக்கட்டும், அங்கே பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும். நாங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட நடந்து போகும்போது ஒருத்தர்கிட்ட பேச முயற்சி பண்ணோம். அவர் வந்து சொன்ன விஷயமாவது, என்னோடய குடும்பத்தில் எல்லாரையுமே இழந்துட்டேன், ஒரு நாலு நாளாக என்னோடய குடும்பத்தை சேர்ந்தவங்களோட பாடி எங்கேயாச்சும் இருக்கா? ஏன்னா அங்கே வந்து ஒரு மூணு இடத்துல வந்து நிலச்சரிவானது நடந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டருக்கு அந்த சைடில் இருந்தெல்லாம் டெட் பாடிஸ் கிடச்சதா வந்து அங்கே சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த நிலச்சரிவுலையும் அந்த தண்ணிலையும் வந்து பாடிஸ் வந்து அடிச்சுட்டு போயிருந்துச்சு. அங்கங்கே கிடைக்கிற பாடிஸை வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து டம்ப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ தன்னோட சொந்தங்கள் அங்கே இருப்பாங்களான்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி வந்து என் குடும்பத்தில் வந்து காணாமல் போன ஒரு குழந்தை மட்டும்தான் கிடச்சிருக்கு, மிச்சம் யாருமே இப்போ வரைக்கும் கிடைக்கல, என்னால் பேச முடியலன்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி ரொம்ப உடஞ்சி போன நிலையில தான் என்கிட்ட பதில் சொன்னார். நாங்கள் அவரை வந்து ஒரு தொல்லை பண்ணவும் நிற்கல, சரிங்க சார் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவரை அனுப்பியே வச்சிட்டோம். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் தன்னோட குடும்பத்தை இழந்து, நிறைய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தங்களோட பெற்றோர்கள் இழந்து அனாதையான நிலைமையில வந்து இப்போ இருந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாலண்டியர்ஸாக வந்து தங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து அங்கே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த விதத்தில் வந்து ஒரு பஸ் ஒன்று பார்த்தோம். ஆக்சுவலாக அதில் மெடிக்கல் சம்மந்தப்பட்ட டெஸ்ட்டு, அவங்களுக்கு தேவையான மெடிக்கல் நீட்ஸை வந்து பூர்த்தி பண்ணுறதுக்காக அங்கே ஒரு வண்டி நிறுத்தப்பட்டிருந்துச்சு. அதை ஒருத்தர்கிட்ட பேசினதாவது அவர் என்ன சொன்னார்னா, அதாவது மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ், அதாவது நகைக்கடை, ரொம்ப ரொம்ப ஃபெமிலியரான ஒரு நகைக்கடை தான். அவங்க வந்து அவங்களும் இக்ரோ ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹாஸ்பிட்டல், அவங்களும் வந்து கம்பைன் பண்ணி அங்கே இருக்கவங்களுக்கு வந்து அந்த மெடிக்கல் ரீதியான டெஸ்ட்டு அதெல்லாம் வந்து அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது மேப்படிங்கிற இடத்துல தான் அந்த வண்டி நின்றுருந்துச்சு. அவங்க கிட்ட கேட்டதுன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து அந்த நபர் அங்கே சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருந்த ஒரு நபர் தான். எனக்கு வந்து இங்கே இருக்கவங்க எல்லாரையும் வந்து ரொம்ப பர்சனலாக தெரியும், ஏன்னா வந்து ரொம்ப வருஷமாக நான் இங்கே இருக்கேன், இங்கே வரவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவங்கள கூட பேர் சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு எனக்கு வந்து இவங்கள ரொம்ப பழக்கம். அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்திலேயே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிட்டாங்க, நிறைய பேரை காணோம். அது மட்டும் இல்லாமல் மென்டலி ரொம்ப நிறைய பேர் அஃபெக்ட் ஆன நிலமையில இருக்காங்க. இப்போவும் வந்து இந்த கேம்பில் இருக்கவங்க அவங்க நார்மலாக இருக்கும்போது கூட ஹெலிகாப்டரோட சத்தம் வந்து தானாக கேட்குறதாகவும், அங்கே அந்த சுச்சுவேஷனில் நிறைய பேர் கத்தி அந்த ரொம்ப சத்தம், ஒருத்தர் சொன்னதாவது ஏதோ வெடி வெடித்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு, அவ்வளோ ஃபோர்ஸாக தான் அந்த நிலச்சரிவானது அந்த நைட்டு மூன்றரை மணிக்கானது நடந்துச்சு அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட சத்தங்களும் சரி இன்னும் அவங்க காதில் கேட்டுக்கிட்டு இருக்கு. அவங்களோட பயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்கள விட்டு போகல. ரொம்ப மனதளவில் ரொம்பவே பாதிக்கப்பட்ட நிலமையில தான் அவங்க இருக்காங்கன்னு அவர் சொல்லியிருந்தார். அதாவது இன்னொரு விஷயம் சொன்னதாவது, கேரளாவில் இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் வந்து இது வரைக்கும் நடந்தது கிடையாது. அப்படிப்பட்ட ரொம்ப கொடூரமான ஒரு சம்பவம் தான் அங்கே நடந்துருந்துச்சுன்னு சொன்னார். சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் போஸ்ட் பண்ண முடியல. அவர் ஒருத்தரை பேட்டி எடுத்தப்போ அவர் சொல்லியிருந்தார், நிறைய பாடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கை கால்கள் இல்லாமல் வந்து கிடச்சிருக்கு, அதை வந்து நாங்கள் வச்சுருக்கோம், ஐடென்டிஃபிகேஷனுக்காக வச்சுருக்கோம். அது இல்லாமல் வெறும் கை காலை மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பேர்ஸ் வந்து கிடச்சிருக்கு, அதெல்லாம் இன்னொரு இடத்துல வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கேட்டோம், அதெல்லாம் வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க, அது வந்து ரொம்ப கஷ்டம் தானே. ஏன்னா ஏன்னா பாடிஸாக கிடைக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் மண் கடையில் கடந்தனால அது ஒரு மாதிரி உருக்குலைஞ்ச நிலையில தான் அவங்களுக்கு கிடைக்கிது. அதையே வந்து கையில் போட்டிருந்த மோதிரம், சில அங்க அடையாளங்களை வச்சு தான் அவங்களோட உறவினர்களுக்கு வந்து கண்டுபிடிக்கவே முடியுற ஒரு நிலைமை இருந்துச்சு அங்கே. அப்படி இருக்கும்போது வெறும் கை கால்கள் மட்டும்தான் கிடைக்கிது, இதை எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுவீங்கன்றது வந்து அங்கே ஒரு குழப்பம் நிலவிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஒரு முடிவெடுக்கிற நிலையாக வந்து பார்த்திங்கன்னா கேரளா கவர்மெண்ட் வந்து அந்த பாகங்கள்லேருந்து டிஎன்ஏ சாம்பிள்ஸ் மட்டும் எடுத்துட்டு அந்த உடல் பாகங்களை கூட அப்புறப்படுத்தி அடக்கம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அடக்கம் பண்ணப்பட்ட இடங்கள்ல அந்தந்த டிஎன்ஏ டெஸ்ட்டோட மேட்ச் ஆகிற ஒரு சீரியல் நம்பரை வந்து கல்ல எழுதி அங்கே வச்சுருக்காங்க. ஸோ வந்து இந்த மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட் மூலயமா இது வந்து யாரோட பொருந்துதோ அவங்களோட அவங்கள கொண்டு வந்து அந்த சமாதியை வந்து கொண்டு போய் காட்டிட்டு இருக்காங்க. அவங்களால அதை மேலே பார்க்க முடியாது, அது ஒரு விஷயம். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு கோர நிலைமை தான். இதுக்கு நடுவில் நௌஃபல்னு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சூரல்மலையை சேர்ந்தவர். அவர் அங்கே இல்லை, அந்த சம்பவம் நடக்கும்போது அங்கே இல்லை, அவர் வந்து துபாயில் ஒர்க்கில் இருந்தார். தன்னோட குடும்பம் எல்லாமே வந்து அந்த சூரல்மலைன்ற இடத்துல தான் இருந்தாங்க. அவர் ரிட்டர்ன் வரும்போது அவரோட குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் கூட உயிரோட இல்லை. எல்லாருமே வந்து அந்த நிலச்சரிவில் மாட்டி இறந்துட்டாங்க. அவங்க குடும்பத்தில் சில பேரோட பாடிஸ்லாம் கிடச்சி வந்து அடக்கம் பண்ணிட்டாங்க. அவங்க பொண்ணோட பாடி வந்து கிடச்சிதுன்னு சொன்னாங்க, அதையும் அடக்கம் பண்ணிட்டாங்க. ரெண்டு நாள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பொண்ணோட சமாதிக்கு போய் நின்றுட்டு அவர் ப்ரே பண்ணிட்டு இருந்தார். அவர்கிட்ட போய் கேட்டாங்க. அவர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவரோட பொண்ணோட சமாதிக்கு முன்னாடி நின்று ப்ரே பண்ணிட்டு இருந்தார். அவர்கிட்ட போய் அவங்க க கேட்டபோது அவங்க சொன்ன வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் இன்னும் நீங்கள் வந்து அந்த நிகழ்வு வந்து இன்னும் வெளியே வரலையா அப்படின்னு கேட்டப்போ, இன்றைக்கி என்னோட பொண்ணோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் வந்து என்னோட பொண்ணோட ஸோ அதனால தான் என்னோட பொண்ணோட சமாதிக்கு நான் வந்து நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னார். அவர்கிட்ட கேட்டப்போ நீங்கள் வந்து இனிமேல் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டப்போ, எனக்கு வந்து திரும்பி அப்ராட் போகிற ஐடியாலாம் எதுவும் கிடையாது. இனிமேல் நான் யாருக்காக சம்பாதிக்கணும், எதுக்காக வாழணுன்ற ஒரு கேள்வி வந்து என்னோட மனசில் இருக்குது. அப்படிப்பட்ட நிலை தான் இப்போ என்னோட மனசில் இப்போவும் ஆழமாக இருக்குது. நான் இங்கேயே வந்து ஏதாச்சும் பண்ணி பொழைச்சிக்கலான் இருக்கேன் என்னோட குடும்பத்தில் வந்து இப்போதைக்கு யாருமே கிடையாது, எல்லாருமே போயிட்டாங்க அப்படின்ற ரொம்ப மோசமான நிலை தான் இப்போது வயநாட்டில் இருந்துகிட்ருக்கு. நிறைய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அனாதையாகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து தன்னோட பெற்றோர்களை இழந்து இப்போ தனிமைப்பட்ட நிலையில் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து கேரளா கவர்மெண்ட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்கள வந்து ஒவ்வொரு அடாப்ஷன் சென்டர் அனுப்பி அவங்கள வந்து தத்து எடுத்துக்கலான்ற ஒரு நிலைமை வந்து வந்திருக்கு. அதுக்கு வந்து சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கேரளா கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அவங்க பட்டியலிட்டு சொல்லியிருக்காங்க, இந்தந்த கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது அவங்கள தத்தெடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேபி யாராச்சும் அவங்கள தத்தெடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு மேபி ஒரு மறுவாழ்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் அவங்களுக்கு இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம்தான். பல பேரோட வாழ்க்கை பறி போயிடுச்சு, பல பேரோட இருப்பிடம் பறி போயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். ஒருத்தர்கிட்ட நம்ம கடைசியாக பேசியிருந்தோம். அவர் வந்து சொன்ன விஷயம் என்னென்னா, என்னோட இளமை வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஒரு விஷயத்தை சேர்த்து வந்து இந்த குடும்பத்தை உருவாக்கி ஒரு வீடு கட்டி நான் வந்து செட்டில் ஆனேன். ஆனால் இப்போ எல்லாமே வந்து எனக்கு ஒரு ஐம்பத்தாறு வயசாகுது, என்னோட எல்லாமே வந்து ஒரு இரவில் வந்து காணாமல் போயிடுச்சு. இப்போ வந்து என்னோட வாழ்க்கையே வந்து நான் மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுற ஒரு நிலைமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கண்கள்லாம் கலங்கிடுச்சு. அது நினச்சி பார்க்கும்போது அவரோட அந்த இளமை வயசுலேருந்து இப்போ வரைக்கும் அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே கண் முன்னாடி வந்து போகுது. ஏன்னா அவ்வளோ ஒரு வலி, ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வலி நிறைஞ்ச ஒரு நிலையில தான் அவர் என்கிட்ட அந்த விஷயத்தையே வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. ஸோ இப்போ வயநாடு வந்து எந்த நிலைமையில இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு மாத கால இடைவெளிக்கு அப்புறம் இப்போ தான் வந்து ஸ்கூல்ஸ் அங்கே ஓப்பன் ஆகிருக்கு. ஏன்னா வந்து அங்கே பாதிக்கப்பட்ட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல்ஸில் தான் தங்க வச்சிருந்தாங்க. ஸோ அவங்கள எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு இப்போ தான் ஸ்கூல்ஸை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸை வந்து எல்லா குழந்தைங்களையும் பஸ்ஸில் ஏற்றி பாதுகாப்போட தான் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறாங்க. அந்த காட்சிகளையும் வந்து நம்ம நியூஸில் பார்க்க முடியும். இப்போ வயநாடு நிலச்சரிவில் வந்து பெரிய இழப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தங்களோட வீடுகளை வந்து இழந்துட்டாங்க. அவங்களோட அடுத்த வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அவங்க வந்து எங்கே தங்குவாங்க, அவங்களோட குடும்பம் வந்து எங்கே தங்குன்ற நிறைய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற நமக்கும் இருக்குது, பாதிக்கப்பட்ட அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலைமை இருந்துட்டு இருந்துச்சு. கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்க வந்து வீடுகள் வந்து ப்ரொவைட் பண்ணி தருவோம், கட்டி தருவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னொரு சைடு அவங்க சொல்கிறது அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டில் இதே மாதிரி ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு, அப்போ வந்து அப்பவும் நிறைய வீடுகள் வந்து பறி போச்சு. ஆனால் அப்போது சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி வீடுகள் கட்டி தரோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சில ஸோ அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வீடுகள் வந்து சில பேருக்கு இன்னும் கிடைக்கல, அப்படிப்பட்ட ஒரு நிலைமையும் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வாக்கை வந்து நாங்கள் எப்படி நம்புறதுன்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்து அவங்க சைட்லேருந்து இருக்குது. ஏன்னா வந்து நியாயமான குற்றச்சாட்டு தான். இதில் பாபி செம்மனூர், அதாவது செம்மனூர் ஜுவல்ஸோட சிஇஓ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாபி தௌசண்ட் ஏக்கர்ஸ்ன்ற ஒரு இடத்துல வந்து நூறு குடும்பங்களுக்கு வந்து வீடு வச்சு தரதா வந்து அவரோட பெருந்தன்மையாக அவரும் சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கான பணிகளையும் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி வந்து நிறைய பேர் வந்து முன் வந்து தான் அங்கே இருக்கவங்களுக்கு வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. வாலண்டியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அங்கே வந்து உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை சுற்றி உள்ள ஸ்டேட்டாக இருக்கட்டும், சுற்றி உள்ள மக்களாக இருக்கட்டும், தங்களால் முடிஞ்ச உதவி, அவங்களோட உணவாக இருக்கட்டும், அவங்களோட உடையாக இருக்கட்டும், நிறைய வந்து நம்ம வந்து ஹெல்ப்பாக பண்ணியிருந்தோம். என்ன இருந்தாலும் வந்து பெரும்பான்மையான இழப்புங்கிறது அங்கே போ பறிபோன வீடுகள் தான். அந்த வீடுகள் வந்து அவங்களுக்கு கிடைச்சா மட்டும்தான் அவங்களோட வாழ்க்கையை வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ண ஒரு நிலைமை அவங்களுக்கு கிடைக்குமே கண்டிப்பாக. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வயநாடு வந்து அதோட பழைய நிலைமைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் வயநாடோட முக்கியமான சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட சுற்றுலாவும் அதோட விவசாயம் தான் அதோட பெரிய வருமானமாக இருந்துச்சு. ரெண்டுமே வந்து வயநாட்டில் ரொம்ப முடங்கி போன ஒரு நிலைமையில தான் இருக்குது. பெரும்பாலான சுற்றுலா தலங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அளவுக்கும் வந்து மூடி தான் வச்சுருக்காங்க. அதனால அவங்க சொல்கிறது என்னென்னா, வயநாடோட பெரும்பாலான வருமானமே வந்து பார்த்திங்கன்னா அதோட சுற்றுலா தலமும் அதோட விவசாயமும் தான். இந்த வயநாடு நிலச்சரிவுக்கு அப்புறம் பெரும்பாலான சுற்றுலா தலங்களை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மூடப்பட்ட நிலையில தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விவசாயங்களும் வந்து பார்த்திங்கன்னா பல விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படி இருக்கும்போது அங்கே பெரும்பாலான சிறு தொழிலாளர்கள் வந்து பெருசும் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்கக்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அவங்க சொல்கிறது வந்து, இங்கே வர ப சுற்றுலா பயணிகளை வச்சு தான் எங்களோட பிழைப்பே இருக்குது. அப்படி இருக்கும்போது கேரளா கவர்மெண்ட் இப்போ பெரும்பாலான சுற்றுலா தலங்களை வந்து மூடப்பட்ட நிலையில தான் இருக்குது, அதை இன்னும் ஓப்பன் பண்ணலை, அதனால் எங்களோட வருமானம் வந்து பாதிக்கப்படுது. ஸோ எங்களுக்கும் வந்து குடும்பங்கள் இருக்குது. வயநாட்டில் வந்து பாதிக்கப்பட்டது வந்து ஒரு இடம், இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேஃபான நிலை தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் இங்கே இருக்க சுற்றுலா தலங்களை கவர்மெண்ட் வந்து மூடி தான் வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் அவங்க சைட்லேருந்து வைக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வர இந்த வயநாடு நிலச்சரிவானது இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸ் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த பருவமழையானது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அடுத்த மேபி பெரிய டிசாஸ்டர் ஏதாச்சும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய நிலங்களை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யாரும் வீடு இனிமேல் கட்டவும் கூடாது, வாழ தகுதியற்ற நிலம்னு சொல்லிட்டு அங்கே அறிவிக்கவே செஞ்சுட்டாங்க அதிகாரப்பூர்வமாக. அப்படி இருக்கும்போது இன்னும் பெரிதளவில் வந்து வயநாடு பெருசாக ரெக்கவர் ஆகலை. அப்படி இருக்கும்போது அடுத்த ஒரு மழை வந்தால் வயநாடு எப்படிப்பட்ட நிலைக்கு உள்ளாகுன்றது பெரிய பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. கேரளா கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான முன்னெடுப்புகளை வந்து இப்போவே செய்யணும்னு சொல்லிட்டு அறிவுறுத்தியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா இது வந்து இன்னொரு பெரிய நிகழ்வை வந்து பார்க்க வேண்டிய நேரிடும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வயநாடு நிலச்சரிவில் இறந்து போன பல நூறு மக்களாக இருக்கட்டும், அவங்கள இழந்து தவிக்கிற அவங்களோட குடும்பங்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாருக்கும் நம்ம டீம் சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறோம்.